விட்டா சுட்டுட்டு வந்துடுவோம் சார். நீங்க வேற என்கிட்ட கையில துப்பாக்கி கொடுத்தா அவ என்ன சுட்டாலும் பரவாயில்ல, ஒரு 10 பேர் அடிச்சுட்டு வந்துடுவாங்க.
ம்.
நாங்க 10 பேர் தியாகம் பண்ணாலும் இந்த ஜம்மு காஷ்மீர் வந்து நல்லா இருக்கணுங்கிறோம்.
ம்.
நாங்க அங்க விசிட் பண்ணுவோம். மிலிட்ரி இருந்தா கூட அந்த ட்ரெஸ்ஸே போட்டு அடிச்சிருக்கானே, அடையாளம் காண முடியாம யாருன்னாலும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அடிக்கும்போது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 ஆயிரமே அதான் லைன் லைன் போயிட்டே இருப்பாங்க.
ம். போயிட்டு ம்.
போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க, போயிட்டே இருப்பாங்க. அல்லது நடந்து போகணும், இல்லைன்னா ஒரு பாதி தூரம் வந்து வேக்கில் இருக்கு, அங்கேருந்து நடந்தான் போகணும்.
ம். ம்.
குதிரை அல்லது பை வாக்கு தான் பெஸ்ட்.
ஆ.
அது பயங்கர சவாலா இருக்குது. ஏன்னா எப்படி நம்ம வந்து ஜம்மு போய் சேருவாங்கிற மாதிரி நிலைமை இருக்கு. நிலத்துல வந்து நாங்க போய் பார்க்கறதுக்கு என்ன பயம் இருக்கு?
ம். The Capital நேயர்களுக்கு வணக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல் தான் நாடு முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல கிட்டத்தட்ட அந்த தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு வந்த ஒருத்தர் தான் நம்ம கூட இருக்கிறார். நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம், உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊரு?
செல்வராஜ், பாண்டிச்சேரி.
நீங்க எப்போ அங்க jammu kashmir போனீங்க? இப்போ அங்க எப்படி சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
19ஆம் தேதி நாங்கள் jammu kashmir போனோம்.
ம்.
பட் இப்போ வந்து ரொம்ப பதற்றமான சூழ்நிலை இருக்கு.
ம்.
எப்போ தப்பிச்சு போனா போதும், உயிர் மேல பயம் இருக்கு எல்லாருக்குமே.
ம்.
எவ்வளவுதான் நம்ம மிலிட்ரி இருந்தா கூட அந்த ட்ரெஸ்ஸே போட்டு அடிச்சிருக்கானே, அடையாளம் காண முடியாம யாருன்னாலும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அடிக்கும்போது அவங்க காவல்ல இருக்காங்க.
ம்.
பட் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல எங்களால.
பண்ண முடியல.
அப்ப திடீர்னு வந்து தாக்குறான்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
அங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க அந்த ஜம்மு காஷ்மீர்ல? அதுவும் குறிப்பா பல்காம் இந்த மாதிரி
அந்த பல்காம்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 ஆயிரமே அதான் லைன் லைன் போயிட்டே இருப்பாங்க.
போயிட்டு ம்.
போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க, போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த குரூப் போனதுமே உடனே இவங்க வந்து இது பண்ணி, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆக்சுவலா லேடிஸை வந்து இது பண்ணிட்டு வெறும் ஜென்ஸா பார்த்தா அது இந்துவை பார்த்து தான் அடிச்சிருக்கான்.
அடிச்சிருக்காங்க. ம்.
முஸ்லீமை வந்து அவங்க தொடவே இல்லை.
ம்.
அது தெரியாம வேணும்னா அடிச்சிருக்கலாமே தவிர, பட் மேக்சிமம் வந்து 99% இந்து ஜென்ஸை பார்த்து தான் அடிச்சிருக்கான்.
ம்.
அதுல ஒருத்தருக்கு வந்து 16ஆம் தேதி தான் சார் மேரேஜ் ஆயிருக்கு.
மேரேஜ்.
அவர் அனிமூன் வந்திருக்காரு. அந்த 26 வயசு அனிமூன் அந்த அம்மா விட்டு அவரை ஷூட் பண்ணிட்டான்.
இப்போ அந்த இடத்துக்கு அந்த பல்காமுக்கு எப்படி போவாங்க? ஏன்னா
ஒன்று குதிரையில போவாங்க சார், அல்லது நடந்து போகணும்.
ம்.
இல்லைன்னா ஒரு பாதி தூரம் வந்து வேக்கில் இருக்கு, அங்கேருந்து நடந்தான் போகணும்.
ம்.
குதிரை அல்லது பை வாக்கு தான் பெஸ்ட். அது
ஆம்புலன்ஸ் எல்லாம் டக்குன்னு போற மாதிரி அந்த மாதிரியான வசதிகள்.
அது வந்து ஒரு ஹில் பிரதேசம் தானே.
ம்.
ஆம்புலன்ஸ் போனாலும் 1 by 1 வரும். அது மிலிட்ரி இது சுற்றிட்டு தான் இருக்காங்க அவங்க.
ம். ம்.
பட் அவங்க வந்து இது ஒன்றும் திடீர் தாக்குதல் அவங்க என்ன பண்ண முடியும்? யாருமே
உள்ளூர் மக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அங்க இருக்க?
உள்ளூர் மக்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சார்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அந்த இந்தியா மேல அந்த பற்றுதல் இருக்கு அவங்களுக்கு.
ம்.
இந்தியா மேல அவங்களுக்கு உண்மையிலேயே பற்றுதல் இருக்கு. அவங்க வந்து மொத்தம் காலை ஷூவை போடுறான், எல்லாம் தூக்கி வர்றான், எல்லா இதுவுமே செய்யறான்.
ம்.
இதை நம்பி தான் அவன் பிழைக்கிறான். ஆக்சுவலாக அங்கே இருக்கிறவனுக்கு வந்து நம்ம போகணும்னா அவனுக்கு சாப்பாடு கிடையாது.
கரெக்ட்.
பட் அந்த ஒரு இது இருக்கு. இப்போ குதிரை மேலே ஏற்றுறாங்கன்னா என் ஒய்ஃப் இருக்குன்னு வைங்க, நான் தூக்கி உட்கார வேண்டியது, அவன் அழகா தூக்கி உட்கார அந்த தாய் மனதோட இருக்கான். பட் அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த எண்ணங்கள் இல்லைங்கிறது நல்லா தெரியுது உண்மையிலே.
ம். ம்.
அதுலேயும் சில பேர் அப்படி இருக்காங்க. வேற இந்த குரூப் இதில் வந்து மதவெறின்னு சொல்லலாமா, அது என்ன சொல்லாம தெரியல. அந்த தீவிரவாத கூட்டம் தான் இப்படி பண்ண.
இப்ப அங்கிருந்து வந்தது எவ்வளவு சவாலா இருந்துச்சு உங்களுக்கு?
பயங்கர சவாலா இருந்தது. ஏன்னா எப்படி நம்ம வந்து ஜம்மு போய் சேருவாங்கிற மாதிரி நிலைமை இருந்தது. நேற்று காலையில் 5 மணிக்கு கிளம்பணும். இந்த ஒரு 7 வண்டியும் 5 மணி, ஒவ்வொரு வண்டியிலையும் 6-6 பேர், 7 பேரும் கிளம்பி நடுவில் வரோம். இந்த முகல் ரோடுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த டைரக்ட் ரோடு வந்து இதாகிடுச்சு, இதாக ஒரு ரோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. முகல் ரோடுல பனிமலைக்கு நடுவில் வந்து இருக்கும், உயிரை கையில் பிடிச்சிட்டு வரோம். ஏன்னா அவ்வளோ டேஞ்சரான இடம், எங்கே சுடுவாங்க. ஆனால் நம்ம மிலிட்ரி அங்கங்கே இருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு 10 பேர் 15 பேர் நின்று தான் இருக்காங்க. அந்த வழியில் வரும்போது 18 மணி நேரம் நாங்கள் வந்து ஜம்மு சேர்றதுக்கு 18 மணி நேரம் ஆச்சு. சாப்பாடே இல்லை, எங்கே சாப்பிட்றது, உயிர் இருந்தால் போதுங்கிற மாதிரி தப்பிச்சோம் தான். ஜம்மு வந்ததுக்கப்புறம் மிட் நைட் 1 மணிக்கு வந்தோம். 1 மணிக்கு வந்ததுக்கப்புறம் டெல்லி எப்படியா போய் சேர்ந்துடலாம், ஏன்னா இன்னைக்கு டிக்கெட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவசரத்தில் நைட்டு அவன் என்ன ரேட்டு சொன்னானா அந்த ரேட்டுக்கு ஒரு வண்டியை பேசி நேராக இப்போ தான் வரோம். இப்போ தான் வந்து இறங்கி வேற ஒரு வண்டியில் சாமான்.
இது உங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல் ஏற்படுத்திருக்கு? இனிமேல்ட்டு ஜம்மு காஷ்மீருக்கு டூரிஸ்டா போறது அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா?
அதாவது எந்த மன இது இருந்தாலும் எங்களுடைய நேஷன் அது, புரியுதுங்களா? அப்ப எவ்வளவுதான் பிரச்சனை பண்ணாலும் எங்களுடைய நேஷன் நாங்க பார்த்து தான் ஆகணும். அதுக்குரிய இதை வந்து நிச்சயமா தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் ஏற்பாடு செய்யுங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்க பயந்துட்டெல்லாம் போக மாட்டோம், புரியுதுங்களா? எங்க நிலத்துல வந்து நாங்க போய் பார்க்கறதுக்கு என்ன பயம் இருக்கு? ஒரு அதாவது சொல்லுவாங்க, ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு 10 பேர் தியாகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நாங்க 10 பேர் தியாகம் பண்ணாலும் இந்த ஜம்மு காஷ்மீர் வந்து நல்லா இருக்கணுங்கிற நாங்க அங்க விசிட் பண்ணுவோம். ஆனா எங்களுக்கு மனக்கவலை இருக்கு. எங்களுடைய நண்பர்கள் 10 பேர் போனவங்க ரொம்ப மனக்கவலையா இருக்கு. இருந்தாலும் அதுக்காக நாங்க பயப்பட மாட்டோம். கண்டிப்பா வருஷம் வருஷம் வருவோம், என்னன்னாலும் பார்க்கலாம், எதிர்த்து சவால் விடுவோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இந்தியன் சார், எனக்கு அந்த உணர்வு இருக்கணும்ல.
எவ்வளவு எமோஷனலா இருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி?
எமோஷனை விட்டா சுட்டுட்டு வந்துடுவோம் சார். நீங்க வேற என்கிட்ட கையில துப்பாக்கி கொடுத்தா அவ என்ன சுட்டாலும் பரவாயில்ல, ஒரு 10 பேர் அடிச்சுட்டு வந்துடுவான் நான். ஆமா.
உங்க குழுவுல இருக்கவங்க எல்லாம் ஓரளவுக்கு இப்ப சேஃபா இருக்காங்களா? அவங்க எல்லாம் கொஞ்சம் தெளிவாயிட்டு
எல்லாம் அதாவது ஆம்பளைங்கெல்லாம் நாங்க தைரியமா தான் சார். எங்களுக்கு அந்த இதுல லேடிஸுக்கு ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றதா ஒரு பயம், வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப ஊர்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னு ஊர்ல இருந்தெல்லாம் ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு?
டெய்லி ஒரு அது போனுக்கு அளவே இல்லை. அவங்கள சமாதானப்படுத்த முடியல. இப்ப நீங்க எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, இப்ப டெல்லி வந்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு உயிரே வந்தது. ரைட்டு. இந்த ஏற்பாடு இந்த தமிழ்நாடு இல்லத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் எங்களது சார்பாக நன்றியை மனமார்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துள்ளேன்.
ரொம்ப சந்தோஷம்.
Right, thank you.
உடம்ப பாத்துக்கோங்க.
Right.
சரியாக.